திருமால் தான் ராமரா மனித அவதாரம் எடுத்து பல இன்னல்களை சந்திச்சாருன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவர் எப்படி மனித அவதாரம் எடுத்தாருன்னு நமக்கு தெரியுமா? அதை பத்தி இந்த கதையில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு தடவை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ராமபிரானோட மகிமையை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ ராமபிரான் எப்படி அவதரிச்சாருன்னு தெரியுமான்னு கேட்கிறாரு. அதுக்கு பார்வதி சொல்றாங்க, ஜெயன் விஜயன் இட்ட சாபத்தினால தானே அப்படின்னு. இல்ல பார்வதி, நாரதர் இட்ட சாபத்தினால தான் திருமால் ராமரா அவதரிச்சாருன்னு சிவன் சொல்றாரு. அதை கேட்டு வியப்பில் ஆழ்ந்த பார்வதி, இந்த கதை எனக்கு புதுசா இருக்கேன்னு சொன்னதும் அந்த அறியப்படாத கதையை பத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு சிவன். ஒரு சமயம் நாரதர் கங்கை கரைக்கு வர்றாரு. அங்க ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ரம்மியமான சூழ்நிலை அவருக்கு ரொம்ப பிடிச்சு போய் அங்கேயே உட்கார்ந்து தியானம் செய்யலாம்னு நினைச்சு அப்படியே உட்கார்ந்து ஆழ்ந்த தியானத்துல சமாதி நிலையே அடைஞ்சாரு நாரதர். இதை பார்த்த தேவேந்திரன் பயந்து, என்ன இது, நாரதர் ஸ்ரீலோக சஞ்சரி, திருமாலோட தீவிர பக்தன், எப்போதுமே ஹரிநாமம் சொல்வதுதான் அவரோட ஜென்ம பயன். அப்படிப்பட்டவர் தியானம் செஞ்சு தவத்துல வெற்றி அடைஞ்சா தன்னோட இந்திர பதவிக்கு ஆபத்து வந்துருமேன்னு தேவேந்திரன் பயந்தாரு. அதனால நாரதரோட தவத்தை கலைக்கணும்னு முடிவு செய்யறாரு. அப்படி தவத்தை கலைக்க நினைச்ச தேவேந்திரன் மன்மதன் கிட்ட போய் எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு கேட்கிறாரு. நாரதரோட தவத்தை கலைக்கணும், அதுக்கு உன்னோட ஆதரவு தேவைப்படுதுன்னு இந்திரன் சொன்னதும் சரின்னு சொல்றாரு மன்மதன். ஏன்னா மன்மதனோட வேலையே அடுத்தவரோட மனசை மோக வலையில ஈர்த்து உலகத்துல இன்பப் பெருக்கத்தை ஏற்படுத்துறது தான். மன்மதனோட உத்தரவுப்படி ஒரு அழகான பெண் ஒருத்தி நாரதர் மேல தனுசு கொண்டு மலர்களை வீசுறா. ஆனா அவர் எந்த ஒரு பாலுணர்வும் ஏற்படாம அந்த பெண்ணிடமிருந்து விடுபட்டுட்டு ஞானத்தை பெறுவதற்காக மட்டுமே தவத்துல ஈடுபட்டுட்டு இருந்தாரு. மன்மதனோட மோக வலையில அவர் சிக்கல. நாரதரோட வைராகியத்தை பார்த்து மன்மதன் தயக்கம் அடைஞ்சாரு. நாரதர் கண் விழிச்சா கோபப்பட்டு தன்னை சபிச்சிருவாரோன்னு நடுங்கிட்டு அங்கேயே நின்னுட்டு இருந்தான். நாரதர் கண் விழிச்சதும் என்னை மன்னிச்சிடுங்கன்னு நாரதரோட திருவடிகள்ல விழுந்து வணங்குறான். நாரதரும் கோபப்படாம மன்னிச்சு பெருந்தன்மையா அனுப்புறாரு. தான் மோக வலையில சிக்காததை நினைச்சு அவர் பெருமைப்படுறாரு. ஹரியோட பக்தனான தன்னை எந்த காமமும் ஆட்கொள்ளலைங்கிற அகந்த அவரோட உள்ளத்துல கொடிகொண்டது. தான் என்ற அகந்தையும் தலைக்கணமும் அவருக்கு வந்துச்சு. நாரதர் கைலாயத்துக்கு போனார். சிவபெருமானை நோக்கி தான் செஞ்ச தவத்தை கெடுக்க இந்திரன் மன்மதன் மூலமா ஒரு பெண்ணை அனுப்புனா, இருந்தும் என் தவத்தை கலைக்க முடியல, காமம் என்னை அண்டலன்னு பெருமையா சிவன் கிட்டேயே சொல்றார். இதை கேட்ட சிவன், அப்படியா, என்கிட்ட சொன்னது மாதிரி திருமால் கிட்ட போய் சொல்லிராதன்னு சொல்லி அனுப்புறாரு. இதை கேட்ட நாரதர் ஏன் சிவபெருமான் இப்படி சொன்னார்னு நினைச்சிட்டே வைகுண்டம் போனாரு. திருமால் கிட்ட, நாராயணா, நான் காமத்தை வென்றவனானேன், உன்னோட அருளால மன்மதனே என்கிட்ட தோத்து போயிட்டான்னு அகந்தையோட சொல்றாரு. இதை கேட்ட திருமால் சரின்னு மட்டும் சொல்றாரு. ஆமை ஓட்டின் மேல் முடிமுளைக்கலாம், ஆகாயத்திலே தாமரை மலர்கள் பூக்கலாம், நீரை கடைந்து வெண்ணெய் எடுக்கலாம், மணலை ஆட்டி எண்ணெயும் எடுக்கலாம். ஆனால் ராமநாமத்தை துதிக்காமல் மனநோயையோ அகந்தையையோ அழிக்கவே முடியாது. நாரதர் என்னதான் உன்னோட அருளாளன்னு திருமாலை புகழ்ந்து பேசியிருந்தாலும் நாரதரோட உள்ளத்துல இருந்த அகந்தைய தெரிஞ்சுக்கிட்டாரு திருமால். நாரதா, நீ தேவரிசி, பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடிக்கிற பக்தன் நீ. பேரின்பத்தால் நீ கொண்டிருக்கும் தவமே உனக்கு உயர்ந்தது. நீ காமத்தை வென்றவன்னு புகழ்ந்து வாழ்த்தி அனுப்புனாரு திருமால். நாரதரும் அங்க இருந்து கிளம்புனாரு. சிலநிதிங்கிற அழகான நகரத்தை சிலன்ற அரசன் ஆண்டுட்டு வந்தாரு. அவருக்கு விஸ்வமோகினிங்கிற ஒரு அழகான மகளும் இருந்தாங்க. அவளுக்கு திருமணம் செய்யணும்னு நினைச்சு சுயம்வரத்தை ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தாரு மன்னர். நாரதர் அந்த வழியா போயிட்டு இருந்தப்போ அந்த செய்தியை கேட்டு அரண்மனைக்குள்ள போறாரு. அரசரும் அவரை வரவேற்று உபசரிச்சு தன்னோட மகளையும் அறிமுகம் செஞ்சு வச்சாரு. இந்த தடவை அந்த பெண்ணோட அழகை பார்த்து நாரதர் மயங்கி போனாரு. மன்னர் தன் மகளோட எதிர்காலத்தை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டதும் நாரதர் பரவசம் அடைஞ்சு, யாரை இவள் திருமணம் செய்கிறாளோ அவனை யாராலையும் வெல்ல முடியாது, இவள் கணவனை உலகம் அனைத்தும் வணங்கும்னு சொல்லிட்டு வைகுண்டத்துக்கு போனாரு. வைகுண்டத்துக்கு வந்த நாரதர்கிட்ட என்னாச்சுன்னு திருமால் கேட்டதும், நான் ஒரு பொண்ணை திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன், அதை நீங்க தான் பக்கத்துல இருந்து நடத்தி வைக்கணும்னு திருமால் கிட்ட கேட்கிறாரு. திருமாலும் நான் என்ன செய்யணும்னு கேட்டதும், உங்களை மாதிரி ஹரித்தோற்றம் எனக்கு வேணும், அந்த உருவத்தை கொடுங்கன்னு நாரதர் கேட்கிறாரு. திருமாலும், நாரதா கவலைப்படாத, உனக்கு மங்களம் உண்டாகும், அதுக்கான வழியை நானே செய்கிறேன், இது சத்தியம்னு உறுதியளிக்கிறாரு. அங்கிருந்து புறப்பட்ட நாரதர் சுயம்வரம் நடக்கிற மண்டபத்துக்கு போனார். சுயம்வரம் நடந்துட்டு இருந்தது. ராஜகுமாரி மாலையும் கையுமா யாருக்கு மாலை போடுறதுன்னு யோசனையோட அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருந்தா. அவ தன்னை தான் தேர்ந்தெடுப்பான்னு நினைச்சிட்டு இருந்தாரு நாரதர். ஆனா ராஜகுமாரி நாரதரை நிமிர்ந்து கூட பார்க்கல. நாரதருக்கு ஒண்ணுமே புரியல. இவ ஏன் தனக்கு மாலை போடாம தன்னை தாண்டி போறான்னு யோசிச்சுட்டே இருந்தாரு நாரதர். காரணம் என்னன்னா, நாரதர் அப்போ குரங்கோட வடிவத்துல இருந்தாரு. ஹரிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்னு நாராயணன், இன்னொன்னு குரங்கு. நாரதர் திருமால் கிட்ட ஹரின்னு கேட்டதும் திருமால் குரங்கோட வடிவத்தை கொடுத்துட்டாரு. உங்களுக்கு இந்த ஹரியின் அழகு மிகவும் சிறப்பாக உள்ளது, கொஞ்சம் அந்த அழகை நீங்களே கண்ணாடியில பார்த்து ரசிக்க கூடாதான்னு சபையில இருந்தவங்க எல்லோரும் நாரதரை பார்த்து ஏளனம் செஞ்சு சிரிச்சிட்டு இருந்தாங்க. நாரதர் கண்ணாடியில தன்னோட முகத்தை பார்த்த அப்புறம்தான் நாராயணனோட முகம் தனக்கு இல்லாம குரங்கோட கொடூரமான முகம்தான் தனக்கு இருக்குன்னு ரொம்பவே கோபப்பட்டாரு.
அந்த மண்டபத்துக்கு சிவகணங்கள் சில பேர் வந்திருந்தாங்க. அவங்க மேல நாரதர் தன்னோட கோபத்தை காட்டுனாரு. நீங்கள் அரக்கர்களாக பிறப்பீர்கள் அப்படின்னு சபிச்சாரு. அங்க இருந்து புறப்பட்ட நாரதர் வழியில ஒரு ஆத்தை பாக்குறாரு. அந்த ஆற்று நீர்ல தன்னோட முகத்தை பாக்குறாரு. அதுல குரங்கோட வடிவமே தெரியவும் கோபம் தலைக்கேறுது. தன்னோட பழைய உருவத்தையே மாத்திட்டு நேரா திருமாலை நோக்கி போனாரு. வழியில திருமால் லக்ஷ்மி தேவியோட தோன்றினாரு. perumal சிரிச்சுட்டே, முனிவரே, எங்கே இவ்வளவு கோபத்தோட போறீங்கன்னு கேக்குறாரு. என்ன மனிதனாக்கி ஒரு பொண்ணோட மாய வலையில சிக்க வச்சு நான் மணந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்ட பொண்ணை எனக்கு கிடைக்காம செஞ்சது போல நீயும் மனிதனா பூமியில பிறந்து நான் விரும்பிய பெண்ணை இழந்தது போலவே நீயும் உன் மனைவியை இழந்து தேடுவ. என்ன குரங்காக்கி நகைத்தாய் அல்லவா? உனக்கு ஒரு குரங்கு உதவி செய்து உன் மனைவியை மீட்டுத் தரும் அப்படின்னு திருமாலுக்கு சாபத்தை கொடுக்கிறாரு. சாபம் விட்ட கொஞ்ச நேரத்துல நாரதரோட கோபம் தணிஞ்சு ஹரிமாயை வலையில இருந்து விடுபட்டாரு. சுயபக்தி வந்ததும் திருமாலோட காலில் விழுந்து, பிரபு, என்னை மன்னியுங்கள், நான் தவறு செய்து விட்டேன், நான் இட்ட சாபம் பொய்த்து போகட்டும்னு சொல்லிட்டு அழுதாரு. ஆனா திருமால் அதை ஏத்துக்காம, இது நீ இட்ட சாபம் இல்லை, நானே முழு மனதோடு ஏத்துக்கிட்ட இச்சையான செயல்னு சொல்றாரு. வருத்தத்தோட நாரதர் திரும்பி போயிட்டு இருந்தப்போ வழியில சிவகணங்கள் நின்னுட்டு இருந்தது. அவங்க மாயையிலிருந்து விடுபட்ட நாரதர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ நாரதர் சிவகணங்களை பார்த்து, நீங்க என் சாபத்தின்படி அரக்கர்களாக பிறந்து திருமால் ராமனாக பிறந்து ராமன் உங்களை சம்ஹாரம் செய்வார், அதனால் நீங்கள் முக்தி பெறுவீர்கள்னு வாழ்த்தினாரு. கடவுளை யாராலையும் சபிக்க முடியாது. திருமால் நாரதரை நேசிச்ச காரணத்தினால நாரதரோட சாபத்தை ஏத்துக்கிட்டு ராமனா அவதாரம் எடுத்தாரு. இந்த சாபத்தோட காரணமா ராமர் சீதையை விட்டு பிரிஞ்சப்போ குரங்குகள் சீதையை மீட்க உதவி செஞ்சது. அதாவது பகவான் ஹனுமான் ராமருக்கு உதவி செஞ்சாரு. இதே போல நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Sugaschuttystories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.